நலமான வாழ்வே நிறைவான பெருஞ்செல்வம். அதாவது நம் மனித உடல் உள்ளுறுப்புக்கள் வடிவிலேயே இருக்கக்கூடிய தாவரங்கள், பழங்கள் இதெல்லாம் அந்த சம்பந்தப்பட்ட உறுப்பை பலப்படுத்துது அல்லது மேம்படுத்துது, அதன் ஆரோக்கிய குறைவை சரி பண்ணுது அப்படின்னு நம்ம பார்த்துருப்போம். அந்த வகையில் பெண்களுக்கு உரித்தான இந்த கருப்பை சம்பந்தப்பட்ட அனைத்து சிக்கல்களையும் குணமாக்கக்கூடிய ஒரு ஆற்றல் உள்ள ஒரு பழம் எதுன்னு கேட்டால், நம்மள பெரும்பாலானவர்கள் கேள்விப்படாத ஒரு பழம். அது என்ன பழம்னா சப்பாத்தி கள்ளிப்பழம். அந்த சப்பாத்தி கள்ளிப்பழமும் அந்த இனவிருத்தி உறுப்பு போலவே தான் சற்றேறக்குறைய அந்த வடிவம் இருக்கும். அந்த சப்பாத்தி கள்ளி பழத்துலேருந்து எடுக்கக்கூடிய பழச்சாறு இன்றைக்கி ஆர்கானிக் ஷாப்லாம் நிறைய கடையில் விற்பனைக்கு வந்துடுச்சு. அதுக்கு முன்னாடி அது ஏதோ தீண்டத்தகாத பொருள் போல் பார்த்தவங்க அதோட மருத்துவ பயன்களை அறிந்து இப்போ நிறைய பேர் அதை பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க, சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த வகையில் இந்த சப்பாத்தி கள்ளி பழத்தை சாறு வாங்கி தினசரி அதை எப்படி சாப்பிடணுமோ அது போல் சாப்பிட்டுட்டு வந்தாங்கன்னா ஆண்களும் சாப்பிட்லாம், பெண்களும் சாப்பிட்லாம். பெண்களுக்கு குறித்தான இந்த கருப்பை சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளும் தீர்க்கக்கூடிய ஆற்றல் அதுக்கு இருக்குதுன்னு இயற்கை மருத்துவர்கள்லாம் அதை சொல்கிறாங்க. சித்த மருத்துவர்கள், ஆயுர்வேத மருத்துவர்களும் அதை பயன்படுத்துகிறாங்க. அதோடு ஆண்களின் விந்தணுக்களை பலப்படுத்தக்கூடியது, அதன் ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய ஆற்றல் அதுக்கு இருக்குது. அதோட உடல் பருமனை குறைக்கும். தேவையில்லாத அந்த அதிக அளவிலான உடம்பு உருவம் இருக்கு இல்லையா, அதை வெளியேற்றி, கழிவுகளை வெளியேற்றி உடலை நல்ல வடிவம் கொடுக்கக்கூடிய ஆற்றல் அந்த பழச்சாருக்கு இருக்குது. அதோட பிபின்னு சொல்கிறாங்க பாருங்கள், அந்த சிக்கல் வராமல் தடுக்கும். ரத்தோட்டத்தை சரியான விதத்தில் மெயின்டைன் செய்யக்கூடிய ஆற்றல் இந்த பழச்சாருக்கு இருக்குது. இதில் முதன்மையான விஷயம், குழந்தை பேறு இல்லாத தம்பதிகள், கப்புள்ஸ், இந்த பழச்சாறை ஒரு 2-3 மாதங்கள், ஒரு 2-3 மாதம், ஒரு 90 நாட்கள் தொடர்ந்து சாப்பிட்றது அவர்களுக்கு நல்ல ஒரு பலனை தரும்னு சொல்லி இயற்கை மருத்துவர்கள் இதை ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. இந்த நல்ல தகவல் பலருக்கும் போய் சேரணும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். அன்புடன் காஞ்சி முகிலன்.